ஹலோ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ இந்த சங்குப்பூ வந்து இப்போதான் சீசன் நினைக்கிறேங்க. அதை பாருங்க, நிறைய துளிர் வந்து பசுமையாக இனிமே தான் பூக்களே உருவாக போகுதுங்க. பூக்கள் உருவானதானுங்க இதில் சீடு கிடைக்கும். இப்போ இதை பாருங்க, இந்த மாதிரி பசுமையாக இருக்கிறதால நம்ம சீடு வராது. இது வந்து காஞ்ச பிறகுதான் நம்மளுக்கு வெடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பறித்து உங்களுக்கு சீடு அனுப்புவேன். ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தர் வீட்டில் சிங்கிள் பெட்டல் இருக்குது, இந்த மாதிரி டபுள் பெட்டல் தான் வேணும்னு விரும்பி கேட்குறாங்க. அதனால டபுள் பெட்டல் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா நான் டேபிள் ரோஸ் கூட சேர்த்து அனுப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா மறுபடியும் இதுக்குன்னு நீங்கள் ஆர்டர் கொடுத்து தான் வாங்கணும். அது காசு சென்டிங் காசு வேஸ்ட்டாக தாங்க ஆகும். ஆகையினால இது இது வந்து காய்ச்ச பிறகு நான் உங்களுக்கு சீடு வீடி பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், என்னோட பிறந்தநாள் வந்தது இல்லைங்களா, அன்னைக்கு எங்கள் பிள்ளைங்க வந்து எனக்கு வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணது இதை பாருங்க, டெட்டடை இந்த மாதிரி டப்பு எனக்கு வந்து எயிட் கலர்ஸ்க்கும் எனக்கு வாங்கி தாங்கப்பான்னு சொன்னேன். அவங்க வந்து செவன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன்று நான் பெண்டிங்கில் இருக்குங்க, அதை நான் வாங்கிடுவேன் அவங்க கிட்ட கேட்டு. என்னோட பர்த்டே ப்ரெசன்டேஷன் தாங்க. இதில் நான் உங்களுக்காக எயிட் கலர் டேபிள் ரோஸும் செப்பரேட் பண்ணி நட்டுட்டு நிறைய நிறைய நான் வளர்த்து உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புவேங்க. அதுக்காக தான் இது. இப்போ பாருங்கள், ஏற்கனவே நான் இங்கே பாருங்கள், இது என்ன கலர்ஸு, லைட் ஆரஞ்சில் மிக்சடு, அதாவது ரோஸ் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரு இந்த டப்புல நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தான் நட்டதுனால ஓரளவுக்கு நிழலில் வச்சு பூக்கள் உருவாக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு டூ வீக்ஸ்லேயே கண்டிப்பாக நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் இதில் வந்து மருதாணி செடி, இது அது பேர் என்ன, இந்த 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 செடி பேர் என்ன, அது சாமந்தி, நாட்டு சாமந்தி. இதில் காஞ்சி போது நான் பிடிங்கி பிடிங்கி சிலருக்கு நான் அனுப்பிடுவேன். இதுவும் நானும் ஃப்ரீயாக கொடுக்குறது தான், எதுக்குமே காசு கிடையாது. நான் வாங்குற காசு வந்து டேபிள் ரோஸ்க்கு Portuluca வுக்கு மட்டும்தாங்க. நான் கொடுக்குற இந்த இந்த மாதிரி இதோ இருக்கு பாருங்க, எவ்வளோ முளைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா. நாட்டு சாமந்தி எங்கெங்கே வேர் போதோ அது ஃபுல்லாக அப்படியே இந்த பேஷன் ஃபுல்லாக அப்படியே முளைஞ்சிடுது. எனக்கு வந்து இவ்வளோ செடி வேணாம்னா இப்போ இந்த ஒரு ஒரு இது கிளைய எடுத்தோன்னா வேரோடு வந்துடும். அது உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுடுவேங்க ஒரு மண் வச்சு. அப்புறம் இந்த பாருங்க, டேபிள் ரோஸு எல்லாத்துலேயும் நட்டு வச்சுருக்கேன். இந்த மல்லி செடி காய் தான் உயிரோடு இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அப்படியே வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பூக்களே இல்லை இல்லைங்களா, அதுக்கு தான் டூ வீக்ஸ் உங்களை வெயிட் பண்ண சொல்லி. இப்போ நட்டதுனால பாருங்க பூக்கள் வரல. பூக்கள் வந்தால் தான் நான் பறித்து உங்களுக்கு அனுப்ப முடியும். இதுவும் அதே மாதிரி தாங்க, அடுக்கு சங்குப்பூ செடி தான். சரி, கொடியாக போகாமல் செடியாக வளர்க்கலான்னு சொல்லிட்டு நான் இதில் நட்டு வச்சுருக்கேன் குட்டியாக. அதே மாதிரி இதோ இந்த ஆர்ச் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் இப்படி போகிற ஆர்ச்சோடது இதுதான். இதுவும் அடுக்கு சங்குப்பூ செடி தான். இதுலேயும் இன்னும் பூக்கள் உருவாகலை. ஏற்கனவே சிலருக்கு நான் அனுப்பிவிட்டேன் இருந்தது. இப்போ வந்து சீசன் வராததுனால இது வரலைங்க. அப்புறம் இப்படி வாங்க, என்ன இந்த இது வந்து பந்தல் வந்து இது எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, இந்த சைடு ஃபுல்லுமே பின்னாடி செடி விழுந்துட போகிறேன். நான் வந்து இந்த இந்த கனகாம்பரம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து வெயில் தாங்க மாட்டுதுங்க. அதனால இந்த நிழல்லே வைக்கலாம். அப்புறம் புதுசாக நடுற டேபிள் ரோஸும் வேர் பிடிக்கிற வரைக்கும் இந்த நிழல்லே வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை பாருங்க. இது வந்து லைட் பிங்க் கலரு, இது வந்து டார்க் பிங்க் கலரு. நேற்று தான் நான் நட்டுருக்கேன். ஒரு டூ வீக்ஸ் ஆனால் தான் இது ஃபுல்லுமே ஃபில்லப் ஆகும். இது பேர் என்னது, அடுக்கு இரு ராமேஸ்வரம் மல்லி. இது நான் பிடுங்கிட்டு நட்டதுனால இது வருதா வரலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பச்சை இருக்குங்க, அதனால நிழல்ல வச்சிருந்தேன். இப்போ நேற்று தான் இதை தூக்கி வெயிலில் வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இது பாருங்க, இது ஃபுல்லுமே ரெட் கலர் ரெட்டு. இப்போ எவ்வளோ துளுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுவும் கொஞ்சம் நிழல்ல பிக்கப் ஆகிற வரைக்கும் தான் இதை நிழல்ல வைக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி துளிர் வந்துட்ட பிறகு நம்ம வெயிலில் வச்சுக்கலாங்க. இப்போ அப்படியே வாங்களேன். இது ஒரு மருதாணி செடி. இதுவும் நான் பறிக்கிறப்போ உடஞ்சது தான் பிடுங்கி நட்டேன். அதாவது கிளை சும்மா உடஞ்சிருச்சு இல்லைங்களா, அதை நட்டேன். அதுவும் இது வந்துடுச்சு. இதில் வந்து டார்க் பிங்க் கலரு. இதில் வந்து நான் மாதுளை பழம் சாப்பிட்டு வேஸ்டெல்லாம் போட்டேன் இல்லைங்களா, அதெல்லாம் உள்ளே முளைஞ்சிட்டு இருக்குது பாருங்களேன். இதோ இதெல்லாம் மாதுளை தான். சரி, எனக்கு பிடுங்கி போட மனசு வரல, அது பாட்டுக்கு வர்றது வரட்டும். இது வந்து ஒரு ராமேஸ்வரம் மல்லி. இதுவும் அதே மாதிரி நிறைய கிளைகள் வராததுனால நான் இதை நிழல்ல வச்சுட்டு இப்போ ஓரளவுக்கு இலைகள் வந்த பிறகு ம் நான் ஆரஞ்சு கலரு நிறைய உருவாக்கணுன்றதுக்காக எயிட் கலர்ஸ் உருவாக்கணுன்றதுக்காக தான் நான் மெயின் அந்த டப்பு வாங்கினேன். எயிட் அது இருக்கு இல்லைங்களா, அது வந்து டா டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு, இது ரெட்டு. அப்படியே இப்படி வாங்கலேன். இங்கே பாருங்கள், எல்லோ. இது டூ டேஸ் பிஃபோர் நட்டது. இங்கே பாருங்கள் பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லுமே எல்லோ தான். இது அப்படியே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. என்னதுடி இங்கே பாருங்க, இது வேண்டாம், இது சும்மா வச்சிருக்கேன். இது வந்து இப்படி சாஞ்சிடாமல் இருக்க சுற்றி வைக்கலாம் ஒரு அட்டை அப்படின்றதுக்கு வச்சு பார்த்தேன். இது நேற்று நட்டதுனால ஓரளவுக்கு பிக்கப் ஆயிருக்கு. சிலது ஒன்று ஒன்று பிக்கப் ஆகல. இது எல்லோ, இது வந்து ஆரஞ்சு. இங்கே பாருங்க ஆரஞ்சு கலர். இது ஃபுல்லுமே ஆரஞ்சு தான். இது இது ஒரு மல்லி. எனக்கு வந்து முகப்பேரில் கலைவாணின்ற என்னோட சப்ஸ்கிரைபர் என் மேலே இருக்கிற பாசத்தில் பாசமாக இந்த மல்லி செடியும், இது காட்டு ராஜா மல்லி. அவங்க வந்து ராமேஸ் ராமர் பானம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க காட்டு ராஜா மல்லி ஜிஎஸ்டி நர்சரிலேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் இது ஒயிட். இந்த ஒயிட்டுக்கு தான் எனக்கு இப்போ ஒரு டப்பு இல்லை, செவன் கலர்ஸ்க்கு இருக்குது. இந்த இந்த இதே மாதிரி டப்பு seven colours, yellow, orange, light orange, dark pink, light pink, red எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ இந்த ஒயிட்டுக்கு மட்டும் நான் ஒன்று வாங்கிடுவேன். இந்த அப்புறம் இதுலேயும் நான் வச்சுப்பேன் சிலது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கஷ்டப்படாத வளர்ற ஒரு செடி. அதே மல்லின்னா கூட நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்கணும். அப்புறம் இங்கே பாருங்க, இதோ vadamalli நிறைய முளைஞ்சிச்சு. இதை வந்து நம்ம செப்பரேட் பண்ணி அப்புறம் நட்டோம்னா இதுலேருந்து சில சீடுகள் உருவாகும். அதுவும் உங்களுக்கு தாங்க தருவேன். நான் வந்து இது மாதிரி மூடியில் எந்தெந்த கலர் இல்லையோ அதெல்லாம் நட்டு இது பாருங்க, எல்லோ இருக்குது, இல்லைன்னா ஒன்று ஒன்றுல வச்சுக்கலாம். இது லைட் ஆரஞ்சு இருக்குது, இதோ டார்க் ஆரஞ்சு இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து மெரூன் கலர், வெயிலில் வைக்கவே இந்த மெரூன் கலர்லாம் வெளுத்து போகுது பாருங்க, கலரே மாறி போச்சு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ நான் எரு மிக்ஸ் பண்ணி நட்டேன்னு சொன்னேன்னே, இது வந்து பழைய செடி. இது இதெல்லாம் புதுசு. இது பாருங்க எப்படி உருவாயிருக்கு, சூப்பராக இல்லைங்களா? புதுசாக இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போதான் மொட்டு வந்து இந்த உருவாயிருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா. இதில் ரெண்டு கலர் இருக்கு. அப்போ இதை நம்ம செப்பரேட் பண்ணி நட்டுக்கலாம். லைட் ஆரஞ்சும் இருக்குது, இந்த மாதிரி பீச் கலரும் கேட்குறாங்க. அப்புறம் இது வந்து இது டா அதான் ரோஜாப்பூ கலரில் இருக்கும்னு சொல்லி நாட்டு ரோஜா கலர் அது. இதெல்லாம் செப்பரேட் பண்ணி நம்ம வச்சது புதுசாக இருக்குது பாருங்க, எப்படி லீஃப் இன்னும் பூக்களே வரல. ஆகையினால தான் உங்களுக்கு டிலே ஆகும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லைங்களா லீஃப் எல்லாம். இதெல்லாம் எப்போ உருவாகும்னு எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் புதுசாங்க. இது பாருங்க, இது ஃபுல்லுமே புதுசு தான். இது ரெட் கலரு. இதெல்லாம் ஓல்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதான் இது மாதிரி இருக்கும். நம்ம இதெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி புது ஃப்ளவர்ஸ் வரும். இது வந்து பழைய செடி ரெட்டு, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது ஃபுல்லுமே இது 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 nithiyakalayani. இது வந்து மெரூன் டாட் வச்சது வைக்காம இருக்கிறது. இது வந்து பிங்க் கலர் டாட் வச்சது. இதெல்லாம் அப்படியே பிங்க் கலர் தாங்க. இது ஒயிட். அப்படியே வாங்க, அப்படியே வெயிலா இது சரியான வெயிலுங்க இது. நான் புளிய மரம் வளர்ந்துருக்குன்னு சொன்னேன். இதை பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு இல்லைங்களா? சின்னதுல கூட வருது பாருங்க, போன்சாய் மாதிரி ஆகிடும். இப்போ இதில் இருக்கிற சங்குப்பூ சீட்லாம் சிங்கிள் பெட்டல், இதையும் நானும் பறித்து தான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். இப்போ பாருங்க, இப்போ நான் இதில் வந்து டேபிள் ரோஸ் வந்து செப்பரேட் பண்ணி அந்த எயிட் கலர் டப்புல நட்டு வச்சிருக்கேன் இல்லைங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ வாங்க. இப்போ இந்த வெயிலில் இளைப்பாறதுக்கு இந்த பந்தல் போடுறது ஒரு வகையில் எனக்கும் நல்லா சந்தோஷமா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூங்க.